ஆகஸ்ட் 21, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 27:10. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். Today's Bible verse Psalms 27:10. For my father and my mother have forsaken me, but the Lord will take me in. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி ராஜா. அப்பா, தகப்பனை காட்டிலும் தாயை காட்டிலும் நீர் எவ்வளவு அன்பாய் எங்கள் மேல் இருக்கின்றீர் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கோ ராஜா. ஆவியானவரே, இன்றைய நாட்களில் கூட அநேக ஜனங்கள், அநேக பிள்ளைகள் அப்பா தங்களுடைய தாயை இழந்திருக்கலாம், தந்தையை இழந்திருக்கலாம், ரெண்டு பேரையும் இழந்திருக்கலாம். அனாதையாய் கூட ஆவியானவர் ஏதோ ஒரு ஆசிரமத்தில் இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அப்பா, அவர்களோடு அப்பா நீர் இருந்து அவர்களை வழி நடத்தி அவர்களை அதிசயங்களும் அற்புதங்களை காண செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ ராஜா. பெரியோர்களே, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்கோ, இறங்கோ ராஜா. அப்பா, அந்த பிள்ளை தகப்பன் இல்லாத தாயை இழந்த பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக அப்பா. ஆவியானவரே நீர் அவர்களை தாயுமாய் தந்தையுமாய் இருந்து அப்பா நல்ல வழியில, உம்முடைய வழிகளில், தீமையான வழிகளில் அல்ல அப்பா, உம்முடைய வழிகளில் நடத்தி அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. மற்ற பிள்ளைகளை பார்த்து, அவர்களுடைய தாயும் தகப்பனையும் பார்த்து அவர்களுக்கு எவ்வளவு அப்பா மன வருத்தம் இருக்கும், இருதயம் நறுங்குண்டு போயிருக்கும் தகப்பனே. இப்பொழுது கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. அன்பு சகோதரி சகோதரன், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இன்றைய காலகட்டத்துக்குள்ள அநேக ஜனங்கள் தவறான அப்பா வழிகளில் சென்று பிள்ளையை பெற்றுவிட்டு அந்த பிள்ளையை குப்பை தொட்டியிலையோ தெருவிலையோ தூக்கி போட்டு போயிட்டு அந்த பிள்ளை அனாதையாய் கிடக்கின்றது என் தகப்பனே. அவர்கள் சந்தோஷமாக தான் இருப்பாங்க, ஆனால் அந்த பிள்ளையுடைய நிலைமை ஒரு விசை கூட அவர்கள் யோசித்து பார்க்கறது இல்லை. அந்த மாதிரியான கல்லான இருதயத்தை இன்றைக்கு மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றைய மத்தியில கூட ஆவியானவர் அநேக பெற்ற தாயை கொலை செய்து கொண்டிருக்கின்ற, குழந்தையை கொலை செய்து கொண்டு இருக்கின்ற இந்த காலகட்டத்துல அப்பா இறங்கோ ராஜா, இறங்கோ ராஜா. அப்பா இந்த சத்ரு அப்பா அநேக தீமையான காரியங்களை, பாவ காரியங்களை இந்த உலகத்துல நிரப்பி கொண்டிருக்கான் என் தகப்பனே.
இப்பொழுது கூட இறங்கும் ராஜா, இறங்கும் அப்பா. ஒவ்வொருவருக்கும் சதையான இருதயத்தை பொருத்துவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. இரக்கத்தை நீர் பாராட்டுவீராக. ஆவியானவரே இப்பொழுது இறங்க ராஜா. இரக்கம் இல்லாமலே அப்பா அநேக பிள்ளைகள் ஆவியானவரே தூக்கி எறியப்பட்டு கொண்டிருக்காங்க ராஜா. இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. அவர்களை நீர் அணைத்துக் கொள்வீராக. உம்முடைய சட்ட நிழலை மூடி மறைத்துக் கொள்வீராக. அந்த பிள்ளைகள் வளர்ந்து தவறான வழிகளில் போகாதபடிக்கு நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. தந்தையாய் தாயாய் எல்லாமாய் அவர்களுக்கு இருந்து நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே இன்னும் அப்பா பெற்றோர்களையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆவியானவர் இந்த பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஆவியான பிசிக்கல் அஃபெக்ட் இருக்கலாம். அதனால அநேக அப்பா அந்த பிள்ளைகளை ஏதோ ஒரு ஆசிரமத்துல சேர்த்து விட்டுட்டு கூட அவங்க போயிடலாம். இன்றைக்கு அவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்குற ராஜா. இந்த மத்தியிலும் இன்னும் அநேக ஜனங்கள் அந்த மாதிரி பிசிக்கலாக அஃபெக்ட் ஆகிருக்க பிள்ளையை கூடவே வைத்திருக்காங்க ராஜா. அதையும் நீங்க ஆசீர்வதித்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்து ராஜா. அந்த பெற்றோர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்கு ராஜா. தன் பிள்ளைகளை அப்பா பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை தள்ளாமல் அப்பா அவர்களுக்கு அப்பா உண்மையான அன்பை காட்டும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு பெற்றோர்கள் மேலேயும் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களையும் ஆவியான ஒவ்வொரு சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருக்கும் சதையான இருதயத்தை பொருத்துங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றுவீராக. அவர்களுக்கு நீர் ஆறுதலாய் இருப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் எங்கள் தகப்பனை. நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.